அப்ப சொன்னாங்க இல்லையா, ஐயா சொன்னாரு, ஒரு ஹெட்மாஸ்டரா ஒரு மெத்த விற்கிறவரா எல்லாம் தான் இருக்கிறோம். ஆனா உள்ளுக்குள்ள ஓடி இருக்கிறது ஃபுல்லாமே எனக்கு காலையில அஞ்சரை மணிக்கு எழுந்து உட்காந்து ஒரு மணி நேரம் உட்காந்து எழுதிட்டு ஒரு ஏழு ஏழரை மணிக்கு மேல எழுந்து ஸ்கூலுக்கு குளிச்சு ரெடியாகி சமையல்லாம் சாப்பாடுலாம் எடுத்துட்டு, நான்லாம் சமைக்கவே போக மாட்டேன். அந்த டிபார்ட்மெண்ட்லாம் யார்கிட்டயாவது கொடுத்துட்டு எடுத்து மட்டும்தான். தமிழ்நாட்டுடைய கோயில்கள் பத்தி எல்லாம் ஒரு புக் போட்டிருக்காங்க, நீங்க டிரான்ஸ்லேட் பண்ணுங்கன்றாங்க எனக்கு. எதுக்கு எங்க ஊர்லயே கோயில், திருநெல்வேலியில அல்வா விற்கிற மாதிரில இருக்கு. சிதம்பரம் கோவில் பத்தியும் தஞ்சாவூர் கோயில் பத்தியும் தமிழ் மக்களுக்கு எதுக்கு கேரளால இருந்து சொல்ல வேண்டியிருக்கு? எனக்குதான் தெரியுமே. எனக்கு அந்த ரெண்டு டஃப்பான ஒரு விஷயம் வந்திருக்கும். அதுல ஒண்ணு வந்து லாங்குவேஜ், வட்டார மொழி வழக்குன்னு சொன்னாங்க இல்லையா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த கேரளாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு திருநெல்வேலி தமிழ், நாகர்கோவில் தமிழ், சென்னை தமிழ்னு இருக்கிறது போலவே கேரளாவிலையும் கண்ணனூர்ல ஒரு லாங்குவேஜ் இருக்கும். அங்க இந்த ஆஹ் இஸ்லாமிய சமூகம் அதிகமா இருக்கிற இடத்துல அவங்களுடைய மொழியோட வார்த்தைகள் எல்லாமே மொத்தமா வேறையா இருக்கும். அதுல ஒரு டியூன் வேற இருக்கும். அதுக்கு முன்னாடி நூறு வருஷம் அவங்க அவங்களோட வாழ்நிலை, சாப்பாடு, அவங்களுடைய போராட்டம், ஆஹ் போ அரசாங்கத்துக்கு எதிரான அந்த பெண்களுடைய வைப்ரேஷனான ஒரு விஷயம், இதுலெல்லாம் வரும்போது சில வார்த்தைகள்லாம் ரொம்ப டஃப்பா இருக்கும். யாராலும் இப்ப இருக்கிற யாருக்குமே அது தெரியாது. நம்மளுக்கெல்லாம் அந்த குல்சாரி, ஜமீலா உங்களோட எல்லாம் வாழ்ந்தது இல்லையா நம்மெல்லாம். நம்ம வயசுக்கெல்லாம் நம்மளாம் அவங்களோட வாழாம இங்க வந்துடலையே. ஆஹ் போன கொரோனா காலத்துலதான் நான் ரொம்ப நாள் கழிச்சு ஆஹ் லாரி டிரைவரின் கதையை ரெண்டு மூணு பேர் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க. அதுல.